ஏன்னா ரஹீமுக்கு எப்போதுமே எங்கே அவர் இந்த கழுகு பார்வைன்னு சொல்லும்ல, எங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு கழுகு மேலேருந்து பார்த்தா ரெண்டாயிரம் அடியிலேருந்து பார்க்க எங்கே இருக்குன்ட்டு, அது மாதிரி டக்குன்னு கொத்திட்டு தூக்குற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் கொத்தி தூக்குவார். அதில் நானும் ஒருத்தன், என்னையும் கொத்தி தூக்குனார் அவர் தான். இல்லைன்னா மாதம் மாதம் மேடையில் எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு, பேச வைக்கிறாருன்னு சொன்னால் அடுத்த லெவலை நம்ம கொண்டு போகிறதுக்கு ஒரு ஆள் வேணும். இப்போ யாரோ சொன்னாங்க ரஹீம் மாதிரி ஒரு ஆள் இல்லை இன்னைக்கு, அவசியம் தேவை. பெரும்பாலும் சமுதாயத்தில் ஒருத்தனை வளர்த்து விட்றதுன்றது யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் அவர் ஏணியாக இருக்கார், தோணியாக இருக்கார், கொஞ்ச நாளில் ஞானியாக மாறிடுவார். அப்படியாப்பட்ட ஒரு ஆளுமை அவர்கிட்ட இருக்குது. ஏன்னா அப்பா புலவர் ஹுசைன்றது அவர் உண்மையிலே ஒரு ஞானி தான். அவ அவருடைய குணாதிசயம் சரி, அவருடைய பழக்கம், பேச்சு, நடவடிக்கை எல்லாமே சரி தான். ஒரு சாந்தமான மனிதரை பார்க்குறா இருந்தால் தமிழ் டிபார்ட்மெண்ட் நியூ காலேஜ் நான் அவரை மாதிரி யாரும் பார்க்கல, பெருமைக்காக சொல்லலை, பார்க்கல. அந்த குணத்தை இன்றைக்கி ரஹீம் டீம் சரி, அவர் அண்ணன் பாபு டீம் பார்க்குறேன். அது மாதிரி பாபு ஃபங்க்ஷன் போன மாதம் ஃபங்க்ஷனில் அங்கே கவிகோ மன்றத்தில் நடந்துச்சு. அப்போ தங்கை சகோதரி வந்திருந்தாங்க, பார்த்தா அப்போ நாங்கள் அவார்டெலாம் கொடுத்தோம் அவங்களுக்கு. என்னென்னு சொன்னால், ஒருத்தர் ஒருத்தர் திறமையை பார்த்து வியக்கிற அளவுக்கு ஒரு திறமையை பார்த்து கண்டுபிடிக்கிறதுல அண்ணனும் தம்பிக்கு சளைச்சவங்க யாருமே இல்லை. சகோதரி அழகா தன் தந்தையை பற்றி அழகா மேடை ஏற்றி சொன்னது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. இவன் தந்தை எண்ணாற்றவன் என் இவன் தந்தை எண்ணோற்றான் கொள்ளுன்னு பழமொழி இருக்க, ஒரு மகள் வந்து தன் தந்தையை பற்றி பெருமையாக பேசுகிறது இந்த நூற்றாண்டில் நடந்ததுக்கு முதல் பெண் பெண்மணி அவள் தான். ஏன்னா அவர் ஃபேஷன் டிசைனரு, நானும் ஃபேஷன் டிசைன் பண்ணிகிட்டு இருக்கேன் பத்தொம்பது வயசுலேருந்து. ஏற்கனவே சொன்னேன், ஃபேஷன் is my fashion போட்டு இந்த இந்த சூட்டு கூட நான் டிசைன் பண்ணது தான். டெய்லர் கேட்டார், ஏன்பா இந்த கலர் எடுக்கிறீங்கன்னாரு. இன்றைக்கி ட்ரெண்டுக்கு தக்கன டிசைன் பண்ணுறது தான் இன்றைக்கி ஒரு ஃபேஷன் டிசைனருடைய தாட் இருக்கணும். அதுக்காக நான் பழைய காலத்து பண்ணியிருக்கேன். பட் ஃபேஷனுன்றதுன்னா இந்த இப்போ உள்ள கலர் டோனுக்கு தக்கன மேட்ச் பண்ணணும், அதான் அப்படின்ற நுட்பமான கலையில் உள்ளவங்க. அதனால் இப்போ ஆர்கிடெக்ட் பேசினாங்கல்ல அப்துல் காதர், அவர் சொன்ன மாதிரி விஷன் அந்த ரைட்டு எப்படி ரைட் அண்ட் லெஃப்டா, ரைட்டு தான் க்ரியேட்டிவிட்டியா, பரவாயில்ல. எனக்கு அந்த க்ரியேட்டிவிட்டி ஜாஸ்தியாக வரும். அதாவது பெண்களுக்கு ஜாஸ்தியாக அந்த க்ரியேட்டிவிட்டி இருந்தாலும் எனக்கு எங்கள் அம்மா வந்து ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க, அந்த டெய்லரிங் பண்ணுவாங்க. நான் சின்ன வயசுலேயே ஆர்ட் பண்ணுவேன். எல்லோரும் வீட்டில் எல்லாருமே ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்க. அண்ணன் பெயிண்டிங் பண்ணுவார். அந்த இதில் ஸ்கிரிப்சரில் சோப்பில் வந்து ஸ்கிரிப்சர்ஸ் பண்ணுவார். லிங்கன் படம் எல்லாம் சின்ன கத்தி வச்சு அழகாக சோப்பை சோப்பை வச்சு அப்படியே ஆர்ட் பண்ணுவார். அது மாதிரி சின்ன சின்ன இதை வச்சு கார் மோல்டு பண்ணுவார். அவர் ஆட்டோமொபைல் ஐடியாவில் போயிட்டார். நான் எனக்கு வந்து சிவில் மைண்டில் நான் சிவிலில் போய் சிவில் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். த தலைவிதி வந்து நம்மளை பிகாம் தள்ளிடுச்சு, நீ காமாவே இரு, இதெல்லாம் தேவையில்லை அப்படின்ட்டு. ஏன்னா தாத்தா பிஸ்னஸில் இருந்தாலும் அவரு கூட நான் போயிட்டேன். அவருக்கு பதினஞ்சு வயசுலேருந்து நான் அவர்கிட்ட பிஏ, பர்சனல் பிஏ, அப்படியே பிஸ்னஸில் உள்ள வந்து அப்படியே வந்துட்டேன். இருந்தாலும் அந்த பேஷனான என்ன ஆகி போச்சுன்னா, எனக்கு அந்த ஃபீல்டில் எப்படியாச்சும் போகணுன்ற ஆசை விடலை. ஸோ டிராயிங் பண்ணி டிராயிங் பண்ணி டிராயிங் பண்ணி வீடு கட்டணும் டிராயிங் பண்ணி ஆர்கிடெக்சரல் பிளான்லாம் கொடுத்தாச்சு. இருந்தாலும் எனக்கு என்ன மைண்டு வேணுமோ அதை வரைஞ்சி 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 கடைசியில் என்னுடைய வீட்டை கட்டினேன். இஸ்லாமிக்குடைய ஃபவுண்டேஷனில், அதாவது க்ரீன் க்ரீன் கான்செப்ட் ஹவுஸில் இதில் வந்து அந்த வடிவமைப்பில் வீட்டை கட்டினேன். அப்போ எல்லோரும் பார்த்து இன்றைக்கி பெரிய பெரிய இன்ஜினியர் ஆர்கிடெக்ட் பார்க்க சொல்கிறாங்க, இப்படி ஒரு ஒர்க்கு எப்படி பண்ணீங்க? இறைவன் கொடுக்குற ஆற்றல் தான். நம்ம டேலண்ட்டை வந்து பயன்படுத்தணும். பயன் பண் பண்ணால் தான் இறைவன் சொல்கிறான். அவன் வந்து எல்லா கலையும் கலையும் உள்ளவன் இறைவன். அப்போ அந்த கலை யார் மூலமாக வெளியே வருதோ அதை தான் அவன் ரசிக்கிறான். அப்போ நீங்கள் செய்யாதது செஞ்சால் தான் நம்மளுக்கு ஒரு அந்த இடத்துல ஒரு இன்ட்ரடக்ஷன் கிடைக்கும், ஒரு பேர் கிடைக்கும். அப்போ ஒரு சிவ அவர் வந்து ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் எங்கள் ஊரில் இருக்கிற பெரிய பெரிய மெட்ரோ ட்ரெயின், பெரிய பெரிய க டேம்ஸ் எல்லாம் பண்ணுறக்கூடிய பெரிய ஒரு இன்டெலிஜென்ட் ஆளும் முஸ்லீம் தான் இருக்கார். பேர் முஸ்லீம் ஷாகுல் ஹமீதுன்னு சொல்லிட்டு. பார்க்க ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சித்தர் மாதிரி இருப்பார். ப லூஸாக ப ஜிப்பா போட்டிருப்பார், பேண்ட் போட்டிருப்பார். யார் பார்த்தா அவரை பற்றி இன்ஜின் சொல்ல முடியாது. ஆனால் அவர் டிசைன் பண்ணுறது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். என் வீட்டை பார்த்து சொன்னார், ஜூனியரை கூட்டு வந்து, பாருப்பா எந்த அளவுக்கு பாய் இவ்வளோ நுணுக்கமாக இப்படி ஒரு ஆர்டிஸ்டிக்காக எப்படி பண்ணார், நீங்கள் அதை பார்த்து படிங்க அப்படின்ட்டாரு. அந்த பசங்க வந்து பார்த்து சொல்கிறாங்க, பாய் இப்படி டிசைன் பண்ண முடியுமா, இப்படி ஆர்கிடெக்சரல் ஃபீல்டில் பண்ண முடியுமா அப்படின்னா அப்போ எப்படி வந்துச்சு? அதுக்கு என் மிஸ்ஸஸ் ஒரு காரணம். அவள் டேஸ்ட்டை சொன்னால் அவளுடைய பெண்ணுடைய ஒரு ஐடியா இருக்குல்ல, ஐயா சொன்ன நடராஜன் சொன்னாங்க பொண்டாட்டி பேச்சை கேட்கணுன்றது சில இடத்துல கேட்கலாம், சில இடத்துல கேட்கணும். கேட்கலன்னு சொன்னால் நம்மளுக்கு அவளுக்கும் பிரச்சனை வரும். ஏன்னா அவர் நடைமுறையில் அழகாக சொல்லிட்டாரு. அதனால் அந்த அவங்களுடைய தாட் மைண்டு, அவங்களுக்கு என்ன டேஸ்ட்டு கலரு, அவங்களுக்கு பூ போட்ட மாதிரின்றது அவங்க அவங்க டேஸ்ட்டு கொடுத்தேன். அதை டிராயிங்கில் சொல்லுவாங்க, ஆர்கிடெக்டில் சொல்லுவாங்க, ஆம் ஜென்ஸுக்கு வந்து ஸ்ட்ரேட் லைன் பிடிக்கும், ஆனால் பெண்களுக்கு வந்து கர்வேச்சர் லைன் தான் பிடிக்கும். இல்லையாம்மா ஆர்கிடெக்சர் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அதை? கர்வேச்சர். ஸோ அவங்களுக்கு அந்த கர்வேச்சரு, ஃப்ளவர்ஸு அந்த மாதிரி அதுதான் பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த கான்செப்டில் பண்ணேன். அப்புறம் சொன்னாங்க எனக்கு ஆர்ச் வேணும்னாங்க. ரைட், அவங்களுக்காக ஆர்ச் பண்ணி முடிச்சாச்சு. கன்ஸ்ட்ரக்ஷன் முடித்த பிறகு ஆர்ச் டம்மி ஆர்ச் போட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்து, ஏன்னு சொன்னால் அவங்களுடைய மைண்ட் தாட்டு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். வீடுன்னு சொன்ன என்னன்னு சொன்னால் இல்லம். அப்போ தமிழில் சொல்கிறான் இல்லால் மனையால், மனையை உடையவள் தான் மனையால், இல்லால் இல்லத்தை உடையவள் அவள் தான். ஆம்பளை வெளியே போயிட்டு வந்துடுவான், வியாபாரம் போயிட்டு வருவான், ஆனால் இல்லத்தை பாதுகாக்கிற அவள் தான். அவள் பீஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் நம்ம உள்ள கோயிலும் நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். அதனால் ரெண்டு விஷயத்தை கரெக்டாக மேட்ச் பண்ணதில் அவங்க சொன்னார். எல்லாரும் அல அருமையாக பேசுனீங்க. சக்தி மேடம் அருமையாக பண்ணாங்க. அவங்க சொன்னதுலேயே ஒரு பெரிய ஒரு சக்தி கிடச்சிச்சு. தங்கச்சி ஷக்கீலா அவங்க ஏற்றக்குள்ளேயே பெரிய சக்தியை கொடுத்து முன்னாடி ஏற்றுனாங்க.
அதே மாதிரி எல்லாரும் அருமையாக பேசுனீங்க. அப்புறம் அந்த தம்பி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கார்த்திகா, நீங்கள் சொன்னது நான் அருமையான பாயிண்ட்டு. அப்புறம் நீங்கள் யார் இக்னிஷன்ஸ், இக்னிஷன், அவர் வந்து ஒரு இக் இக்னிஷன் கா காருக்கு எப்படியுமே ஒரு இக்னிஷன் வேணும், ஒரு ஸ்டார்ட் அப்பு. அதே மாதிரி அருமையான தம்பி, உங்களுடைய பேச்சு வந்து ஒரு முதிர்ச்ச ஒரு முதிர்ந்த ஒரு பிஸ்னஸ் டெக்னீஷியன் இருப்பாங்க இல்லையா, நோ ஹவுஸ், அவங்கள மாதிரி உங்கள் பேச்சு அப்படியே நான் கூட இப்போ உங்களை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். உங்களை மாதிரி எனக்கு பேச வரலன்னு கொஞ்சம் எனக்கு ஒரு போராமையாக இருந்துச்சு. அழகாக தெளிவாக கொண்டு போய் ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்டேஜாக ஸ்டேஜ் நிற்க வச்சுங்க. வளர்த்துங்க, இதுக்கு விட்டுறாதீங்க. அடுத்த மேடையில் அவர் உங்களை கூப்பிட சொல்கிறேன். இன்னும் நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச் வேறு வரணும். அதனால் இந்த வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.